Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் விதவிதமான sakkarai pongal எப்படி செய்யறது அப்படின்னு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இப்போ நம்ம செய்ய போகிற இந்த sakkarai pongal ரொம்பவே ஈஸியான மெத்தடுங்க. பிகினர்ஸ் கூட சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். குக்கரில் நல்லா சுவையான sakkarai pongal ஆறின பிறகும் நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த அளவு இலகலாக இருக்கணும்னா எந்த அளவில் நம்ம சமைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. sakkarai pongal செய்யறதுக்கு முதல்ல ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு தண்ணி சேர்க்குறோம். ப்ரெஷர் குக் பண்ண போகிறோன்றதுனால தண்ணியோட அளவு கரெக்டாக வைக்கணும். நீங்கள் அரிசி அளக்க போகிற கப்பில் 4 கப்பு அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நல்லா சூடேற விடுங்க. தண்ணி சலசலன்னு கொதிக்கும். அந்த சமயத்தில் இதே கப்பில் 1 கப் அளவுள்ள பச்சரிசி நொய்யை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி அதை இதில் எடுத்து சேர்த்துருக்கேன். பச்சரிசி நொய்க்கு பதிலாக நீங்கள் பச்சரிசியை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 சிட்டிகை அளவுள்ள கல்லுப்பு இதில் சேர்த்துருக்கேன். நான் சேர்த்தது பொன்னி பச்சரிசி. எந்த பச்சரிசி நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தாலுமே நல்லா புதுசான பச்சரிசியாக வாங்கி செய்யுங்க. அப்போ தான் pongal நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும். இப்போது ப்ரெஷர் பேனோட மூடியில் கேஸ்கட் போட்டுட்டு கரெக்டாக மூடிட்டு இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதான்றதை செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுடுங்க. இது புது அரிசி அப்படிங்கிறதுனால 3 விசில் கொடுத்தா போதும். பழைய அரிசியாக இருந்ததுன்னா 4.5 கப் அளவு தண்ணி வைங்க. விசில் கூடுதலாக 2 சேர்த்துக்கோங்க. அதே போல் உங்கள் குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த விசில் தேவைப்படும். இந்த ப்ரெஷர் எல்லாம் போன பிறகு செக் பண்ணிவிட்டு வெயிட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். எந்த அளவு சாதம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். கரண்டி வச்சு இது போல் அழுத்தும் பொழுது சாதம் நல்லாவே நமக்கு மசியணும். கரண்டி வச்சு மசிச்சு பாருங்கள். உங்களுக்கு sakkarai pongal ரொம்ப குழகுழப்பாக இருந்தாலே பிடிக்கும் அப்படின்னு நல்லாவே மசிச்சு விட்டுடுங்க. இதில் 2 சிட்டிகை அளவுள்ள பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கேன். 4 ஏலக்காவை இடித்து எடுத்து சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடியாக இருந்துச்சுன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது வெள்ளைப்பாகு. வெள்ளைப்பாகு எப்படி செய்யறது அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வெள்ளைப்பாகோட அளவு நான் இன்னைக்கு அரிசி அளந்த கப்பில் 2 கப் அளவுள்ள வெல்லம் எடுத்து அரை கப் அளவுள்ள தண்ணி சேர்த்து பாகாக செஞ்சுருக்கேன். உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 1 கப் அளவு அரிசிக்கு 1.25 கப்லேருந்து 2 கப்பு வரைக்கும் இனிப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இனிப்பு ரொம்பவே குறைவாக சாப்பிடுவீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இனிப்போட அளவு உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கலாம். இந்த அளவு இனிப்பு நல்லா தூக்கலாக இருக்கும். நம்ம சாப்பிடும்பொழுது அந்த டேஸ்ட்டு நம்ம நாக்கிலேயே நிற்கும். இன்னும் கொஞ்சம் pongal தருவாங்களா, கோவிலெல்லாம் நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்களா, ஒரு ஸ்பெஷலான சில கோவிலெல்லாம் sakkarai pongal ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். அந்த மாதிரியான டேஸ்ட்டில் இருக்கும்.
வெள்ளைப்பாகு சேர்த்த உடனேயே சூட்டில் இது போல் இலக்கம் கொடுக்கும். மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வேக விட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இது போல் திக்காக மாறிடும். இந்தளவு மாறின பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இறுகி வந்துடும். நான் கொஞ்சம் ஆறின பிறகு தான் இதுக்கு தாளிப்பு கொடுக்க போகிறேன். நீங்கள் இது போல் இருக்கும்போதே தாளிப்பு சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். அதே போல் இதில் பச்சை கற்பூரம் ரொம்ப குறைவான அளவு தான் சேர்க்கணும். சாதாரணமாக வீட்டில் நம்ம செஞ்சு சாப்பிடும்பொழுது பச்சை கற்பூரம் சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நீங்கள் சுவாமிக்கு பிரசாதமாக படைக்க போகிறீங்கன்ற பட்சத்தில் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷன் தான். அதை சேர்த்து செய்யும் பொழுது கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த டேஸ்ட் ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். இப்போ தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்க்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். இந்த நெய்யும் தேங்காய் எண்ணெயும் உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி, அதே போல் எவ்வளவு அரிசி எடுக்கிறோன்றதுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு இதில் சேர்த்துட்டு தீயை குறைச்சி வச்சுட்டு முந்திரி பருப்பு செவக்க வைக்கணும் நம்ம. ஆனால் பாதி அளவு செவந்த உடனேயே இந்த காஞ்ச திராட்சையை சேர்த்துருங்க. அதுக்கு பிறகு துருவி வச்சிருக்க கொப்பரை தேங்காய் சேர்க்கிறேன். கொப்பரை தேங்காய் சேர்த்து செய்யும் பொழுது ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். வீட்டில் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காவை பல்லு பல்லாக நறுக்கிட்டு அந்த தேங்காய் பல்லை இதில் சேர்த்துட்டு நெய்யில் நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம பொங்கலில் சேர்த்துடலாங்க. நல்லா காஞ்ச திராட்சை எல்லாமே பலூன் மாதிரி சூப்பராக உப்பி வந்த பிறகு இந்த பொங்கலை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தாளிப்பை எடுத்து இதில் சேர்த்துருங்க. நல்லா கம கமன்னு தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்ந்த வாசனையில் ஒரு சுவையான ஈஸியான sakkarai pongal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த சக்கரை பொங்கலை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.